அனைவருக்கும் வணக்கம். சிதம்பரம் அருகே உள்ள மதுராந்தகநல்லூர் கிராமத்தை சேர்ந்தவர்தான் அருள்குமாரின் மகனான ஹரிதாஸ், வயது 26. இவர் ஒரு கார் டிரைவர். சிதம்பரம் சபாநாயகர் தெருவில் உள்ள தனியார் தங்கும் விடுதியில் கடந்த 22ஆம் தேதி அறை எடுத்து தங்கியுள்ளார். மறுநாள் காலை வெகு நேரமாகியும் ஹரிதாஸ் தங்கியிருந்த அறையின் கதவு திறக்கவில்லை. இதனால் சந்தேகமடைந்த விடுதி ஊழியர்கள் அறை கதவை தட்டி பார்த்துள்ளனர். அப்போது கதவு உள்பக்கமாக பூட்டப்பட்டிருந்தது. உடனே லாட்ஜ் ஊழியர்கள் அறை கதவை உடைத்து உள்ளே சென்று பார்த்துள்ளனர். அங்கு மின் விசிறியில் கார் டிரைவரான ஹரிதாஸ் தூக்கில் பிணமாக தொங்கியதைக் கண்டு அதிர்ச்சி அடைந்தார்கள். உடனே லாட்ஜ் ஊழியர்கள் இது குறித்து கடலூர் சிதம்பர நகர போலீஸ் நிலையத்துக்கு தகவல் தெரிவித்துள்ளனர். அதன் பேரில் சிதம்பர நகர காவல் நிலைய இன்ஸ்பெக்டரான சிவானந்தம் தலைமையிலான போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்தனர். கார் டிரைவரான ஹரிதாஸின் உடலை மீட்டு பிரேத பரிசோதனைக்காக கடலூர் மாவட்ட அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். போலீசார் நடத்திய விசாரணையில் ஹரிதாசுக்கும் மதுராந்தகநல்லூரைச் சேர்ந்த செல்வராஜின் மனைவியான கவியரசி வயது 24 என்பவருக்கும் பழக்கம் ஏற்பட்டுள்ளது. பின்னர் நாளடைவில் இது கள்ளக்காதலாக மாறியதும் தெரிய வந்தது. கவியரசிக்கு 2 குழந்தைகளும் உள்ளனர். கடந்த வாரம் கவியரசி தனது குழந்தைகளுடன் கள்ளக்காதலன் ஹரிதாசுடன் திருப்பூருக்கு சென்றிருக்கிறார். அங்கு அவர்கள் இருவருமே திருமணம் செய்தும் கொண்டார்களாம். பின்னர் அங்கிருந்து கடந்த 22ஆம் தேதி சிதம்பரத்துக்கு வந்த அவர்கள் அங்குள்ள தனியார் விடுதியில் அறையெடுத்து தங்கியுள்ளார்கள். காலை கவியரசி தனது 2 குழந்தைகளுடன் முதல் கணவனிடம் விட்டுவிட்டு வருவதாக கூறி சென்றிருக்கிறார். அதன் பிறகு அவர் திரும்பி வரவே இல்லை. இதனால் விரக்தியடைந்த ஹரிதாஸ் தனது லுங்கியாலேயே மின் விசிறியில் தூக்கிட்டு வாழ்க்கையை முடித்து கொண்டது தெரிய வந்தது. கள்ளக்காதலி தன்னுடன் சேர்ந்து வாழ வராததால் மனமுடைந்த அவர் இந்த முடிவினை தேடியிருக்கலாம் என சந்தேகிக்கப்படுகிறது. இது குறித்து சிதம்பர நகர போலீசார் வழக்கு பதிவு செய்து ஹரிதாஸின் சாவுக்கு வேறு ஏதேனும் காரணம் உள்ளா என்று குறித்தும் தீவிரமான விசாரணை நடத்தி வருகிறார்கள்.